அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு வெற்றியின் சமயத்தில் நம்ம சந்தோஷத்தை வெளிப்படுத்துவதற்கும், தோல்வியினுடைய நேரத்தில், கஷ்டத்தினுடைய நேரத்தில் அந்த துன்பத்தை வெளிப்படுத்துவதற்கும் இஸ்லாம் ஒரு வரையறையை வைத்திருக்கிறது. அளவு கடந்த சந்தோஷம், அளவு கடந்த துக்கம் ஒரு மனிதனுடைய வாழ்வை பாதிக்கும். அதே நேரத்தில் நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களை அது பாதிக்கும் என்பதால் என்னவோ அதற்கென்று ஒரு வழிமுறைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிர்ணயித்து விட்டே சென்று விட்டார்கள். தன்னை அகதியாக எந்த ஊர் அடித்து வெளியே அனுப்பிச்சோ அதே ஊரை வெற்றி கொண்டு உள்ளே வரக்கூடிய நேரத்தில் தன்னோட பயணித்த அந்த தோழர்களுக்கு எந்த மனநிலை இருக்கும்? சந்தோஷம் மிகுதியால் ஆர்ப்பரித்து கொண்டு உள்ளே நுழையணுங்கிற ஆசை இருக்கும் அல்லவா? ஆனால் ஆர்ப்பரித்து உள்ளே நுழையக்கூடிய அந்த ஆசைகள் கூட எதிராளிகளுடைய மனதை எந்த விதத்திலும் புண்படுத்தி விடக்கூடாது என்பதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணு கருத்துமாக இருந்து அமைதியாக உள்ள வரும்படி, அமைதியாக தங்களுடைய வெற்றியை கொண்டாடும்படி, அது இறை வணக்கத்தின் பக்கம் அது செலுத்தக்கூடிய வழியாக இருக்கணும் சொல்லி உத்தரவும் விட்டார்கள். சந்தோஷத்தில் ரொம்ப துள்ளி குதிக்க தன்னுடைய தோழர்களை கூட அனுமதிக்கல ரசூலுல்லாஹ். அதே போல தாம் புள்ள இறந்திருக்கக்கூடிய அந்த நேரத்தில் தன்னுடைய மகனான இப்ராஹிமை, இது சஹீஹுல் புகாரில் வரும், கையில் கையை ஏந்தி பார்த்துக்கிட்டு கண்ணீர் சொட்டு அழக்கூடிய அந்த சூழ்நிலையில் நபித்தோழர் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் சொல்கிறாங்க, துக்க நேரத்தில் நீங்களே அழக்கூடாது என்று சொல்லிவிட்டு நீங்களே அழுகலாமா என கேட்கக்கூடிய நேரத்தில் நான் துக்கத்தினால முகத்தில் அடித்து கொண்டு சட்டைகளை கிழித்து கொண்டு ஒப்பாரி வைப்பதைத்தான் நான் தடுத்தேனே தவிர இது இரக்கத்தினால் வெளிப்படக்கூடியது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆக துக்கத்துக்கும் ஒரு அளவை வைத்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதனால் தான் என்னமோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு சொன்னதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிப்பாங்க. சஹீஹு தரகீப் தர்ஹீப்னு அந்த கிதாப் ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கும். சௌத்தானி மலூனானி, இரண்டு சப்தங்கள் பழிப்பிற்குரியவை என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒன்று, இந்த நேமத்தை வெற்றியினுடைய நேரத்தில், சந்தோஷத்தினுடைய நேரத்தில் ஒலிக்கப்படக்கூடிய அந்த சத்தங்கள், இசை நிகழ்வுகள். ரெண்டாவது, முசீபத்தினுடைய நேரத்தில் நம்மிலிருந்து வெளிவரப்படக்கூடிய அந்த ஒப்பாரி அழுகைகள், துன்பத்தை வெளிப்படுத்தக்கூடிய கடினமான அந்த வார்த்தைகள். இந்த இரண்டும் இவ்வுலகத்திலும் மறு உலகத்திலும் சபிக்கு தபித்திற்குரியவை என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.